ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சகோதர ஒற்றுமை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேஷ லக்னத்தில் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னமாக இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் 3ஆம் இடம், மூத்த சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம். இன்றைய சூழ்நிலையில் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை தனிப்பட்ட முறையினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை என்பது காலகாலத்துக்கும் முக்கியமானது. நமது இதிகாச புராணங்களான ராமாயணம், மகாபாரதம் சகோதர ஒற்றுமை பற்றித்தான் முழுக்க முழுக்க சொல்லியிருக்கும் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு லக்கணத்திற்கும் சகோதர ஒற்றுமையை எப்படி ஏற்பட போகிறது என்பதை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்கள்தான் சகோதர சகோதரிகள். சக உதிரம் என்பதுதான் சகோதரன் என்பதே அர்த்தம். ஒரு காலத்தில் 50-40 வருடங்களுக்கு முன்னால் ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தது 4, 5, 6, 7, 8 குழந்தைகள் இருந்தார்கள். இன்று படிப்படியாக குறைந்துவிட்டு கிட்டத்தட்ட 2 இல்லை என்றால் 1 என்ற லெவலில் தான் இருக்கிறது. அந்த ஒரு குழந்தைக்கு சகோதர ஒற்றுமை என்பது என்னவென்றே தெரியாது, அது வேற விஷயம். சகோதரர்களாக சகோதரிகளாக இருக்கின்றவர்கள் கூட பலர் சமுதாயத்தில் நாம் பார்க்கிறோம். நிச்சயமாக ஒட்டு உறவு இல்லாமல் இருக்கின்றார்கள். எந்த ஒரு விசேஷங்களிலும் கூட முறையாக அழைப்பதில்லை. சகோதர சகோதரிகளை எந்த ஒரு நிகழ்வுகள் இருந்தாலும், அதாவது திருமணமோ கிரகப்பிரவேசமோ பிறந்த நாள் விழாக்களோ அல்லது ஒரு தொழில் சார்ந்த கூட்டங்களிலோ அல்லது ஒரு பணியில் இருந்து ஓய்வு பெறுகிறார் என்று வைத்து கொண்டாலும் ரிட்டையர்ட் ஆகும் பொழுது நடத்துகின்ற ஃபங்க்ஷன்களிலோ எதிலுமே சகோதர சகோதரிகள் கூட கூப்பிடாமல் தவிர்த்து விடக்கூடிய பலரை நாம் பார்க்கின்றோம். தனது செல்வத்தையும் செல்வாக்கையும் தனது புகழையும் பணத்தையும் தான் குடும்பத்தில் உள்ளவர்கள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். அதாவது தான் மனைவி, தனது மக்கள், குழந்தைகள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். மற்றவர்கள் குறிப்பாக சகோதர சகோதரிகள் கூட அனுபவிக்க அனுமதிப்பதில்லை. சகோதரன் சகோதரி என்று வெளியிடத்தில் கூட அறிமுகப்படுத்த தயங்கக்கூடிய மக்களையும் நான் பார்க்கிறோம். தனது கூட பிறந்தவர்களே இவர்களால் தகுந்த உதவி செய்யாதவர்கள் மற்ற நண்பர்களுக்கோ இந்த சமுதாயத்திற்கோ எப்படிப்பட்ட உதவிகளை செய்வார்கள் என்பது அவரவர்கள் மனதிற்கே தெரிந்த விஷயமாகும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர உறவு என்பது இறைவனால் கொடுக்கப்படுகின்ற சொந்தம். அது நாம் தான் இறைவன் நாம் தான் விரும்பி இவர்தான் அண்ணன், இவர்தான் அக்கா, இவர்தான் தம்பி, தங்கை என்று கிடைக்கக்கூடிய உறவுகள் அல்ல. அது நம் விதிவசத்தால் இவர் அண்ணனோ அக்காவோ அண்ணனோ தம்பிகளோ பிறக்கின்றார்கள். ஒரு தாயில் வயிற்றில் பிறந்து ஒரு பாலை உண்டு உறவாடி ஒட்டி உறவாடி ஒரு பிற்காலத்தில் திருமண வயதிற்கு பிறகோ ஒரு சிலர் திருமணத்திற்கு முன்னாலோ சகோதர உறவு என்றால் என்ன என்று கேட்கின்ற அளவிலே பலரை நாம் இந்த சமுதாயத்தில் பார்க்கிறோம். ஒரு சிலர் ரொம்ப குறுகிய அளவில் பர்சன்டேஜாக சகோதர ஒற்றுமை நாம் சமுதாயத்தில் பார்க்கின்றோம்.
உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் நீங்கள் உங்களுடைய கௌரவத்தை காட்டக்கூடாது. நீங்கள் பதவியில் இருக்கலாம், பெரும் செல்வந்தராக இருக்கலாம், அல்லது பெரிய படித்த மேதையாக இருக்கலாம், சமுதாயத்தில் நீங்கள் போற்றக்கூடிய இடத்தில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நான் இந்த நிலையில் இருக்கிறேன் பார் என்கின்ற வார்த்தை மனதாலும் கூட நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளிடத்தில் நிச்சயமாக காட்டக்கூடாது. அது நிச்சயமாக மிகப்பெரிய தவறு, அது சாஸ்திர விரோதம். காரணம், அவர் உங்கள் உடன் பிறந்தவர்கள், அக்காவோ அண்ணனோ தம்பியோ தங்கை, அவர்களிடத்தில் நீங்கள் உறவைத்தான் நீங்கள் முதன்மைப்படுத்த வேண்டுமே தவிர நான் இந்த இடத்திலே இருக்கிறேன் என்பது அவரிடத்தில் உங்களுடைய பெருமையை பேசினால் அது மிகப்பெரிய ஆபத்தாக முடியும் என்பதை நீங்கள் நிச்சயமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். சகோதர ஒற்றுமை இருப்பதற்கு என்ன காரணம், இல்லாமல் போவதற்கு என்ன காரணம் என்பதுதான் நாம் ஒவ்வொரு லக்னத்திற்கும் இப்போது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்படி இருந்தால் நிச்சயமாக சகோதர ஒற்றுமை இருக்கும், இப்படி இருந்தால் சகோதர ஒற்றுமை இருக்காது, இப்படி இருந்தால் தொட்டும் தொடாமலும் போவார்கள் என்ற அளவிலே தான் இன்று சமுதாயம் இருக்கின்றது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர ஒற்றுமை என்பது, சகோதர பாசம் என்பது இன்றியமையாதது. நிச்சயமாக ஒரு ஆபத்து, ஒரு பிரச்சனை, ஒரு ஆபத்து என்றால் சொல்வார்கள், தான் ஆடவில்லை என்றாலும் தான் சதையாடும் என்று சொல்கின்றவர்களை நாம் பார்க்கிறோம். அப்படி கஷ்டப்படும் காலத்தில் உதவி பண்ணக்கூடியவர்களையும் பார்க்கிறோம். கஷ்டப்பட்டு கேள்விப்பட்டு எங்கே வந்து நம்மை ஒட்டி கொள்வார்களோ, பணம் கேட்பார்களோ, வேறு விதமான உதவி கேட்பார்களோ என்று எனக்கு தெரியாது என்று ஒதுங்குபவர்களையும் நாம் அனைவரையும், நாம் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த அனுபவங்கள் 100% இருக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. அதெல்லாம் ஏன் ஏற்படுகிறது என்பதை பற்றி தான் இன்று நாம் பேச இருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படி அந்த சகோதர ஒற்றுமை இருக்கிறது, சகோதர ஒற்றுமை ஏன் குலைந்து போகிறது என்பதை இப்போது நாம் மேஷ லக்னம் முதல் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னத்திற்கும் மேஷம் முதல் மீன லக்னம் வரை ஒவ்வொன்றாக இப்போது நாம் பார்ப்போம். முதலில் மேஷ லக்னத்தை பார்த்து கொள்வோம். மேஷ லக்னத்தினுடைய அதிபதி செவ்வாய். அதிர்ஷ்டவசமாக அவரே சகோதர காரகனாகின்றார். சகோதரத்தை குறிக்கக்கூடிய, சகோதரத்துக்கு காரகத்தை, இரத்த சம்பந்தத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய கிரகம் மேஷ லக்னம். அவர் செவ்வாய் இருக்கின்றார். அவருக்கு இளைய சகோதர ஸ்தானம்தான் மிதுனம். அதனுடைய அதிபதி புதன். அவர் மூன்றிலவோ அல்லது ஆறிலோ இருந்தால் இளைய சகோதர சகோதரிகள் இருப்பார்கள். மகா புத்திசாலியாகவும் அறிவாளியாகவும் இருப்பார்கள். மூன்றிலே இருந்தால், ஆறிலே இருந்தாலும் மகா புத்திசாலியாகவும் இருப்பார்கள். ஆனால் அதே வழியில் மூன்றாம் இடத்திற்கு அவர் ஆறு அமைவதனால் ஒட்டு உறவு என்பது மிக மிக குறைவாக இருக்கும். ஒருவேளை குருவினுடைய சம்பந்தமோ வளர்பிறை சந்திரன் சூரியன் சம்பந்தம் இருந்து செவ்வாய் சம்பந்தம் இருந்தால் அவர்களுக்கு சகோதர ஒற்றுமை இருக்கும். இல்லை என்றால் நிச்சயமாக அவர்கள் விரோதியாகவே போய்விடுவார்கள். அதாவது சம்பாதித்து வெளியூர்களோ வெளிநாடுகளுக்கோ சென்று விடுவார்கள். இருக்கின்றாயா இல்லையா, என்ன செய்கிறாய் என்பதை கூட மூத்த சகோதரனை கேட்க மாட்டார்கள். இப்படித்தான் அனுபவபூர்வமாக அமைகின்றது. மூன்றிலே இருந்து குரு பகவான் 11இலே இருந்தோ 9இலே இருந்தோ 7 இருந்தோ இந்த புதனை மூன்றிலே ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய புதனை பார்த்தால் அவர் மகா புத்திசாலியாகவும் இருப்பார், அறிவுடையமாக இருப்பார். மூத்த சகோதரனிடத்தில் இரத்த பாசத்துடன் நடந்து கொள்வார். என்னதான் மேஷத்திற்கு செவ்வாய்க்கு புதன் பகை என்றாலும் அவருடைய அமைந்திருக்கிற ஸ்தான பலத்தினாலும் குருவினுடைய பார்வையாலும் சகோதரக்காரன் என்ற செவ்வாய்க்கு அந்த வலிமை இருக்கின்ற காரணத்தினால் சகோதர ஒற்றுமை மேம்படும் என்பது தெளிவு. அதே வேளையில் இந்த 3 கூடிய புதன், இந்த புதன் 12லே நீசமானாலும் மற்ற வகையில் 8லே மறைந்தாலும் மற்ற வகையில் கெட்டுவிட்டாலும் நீச சனியினுடனோ அல்லது ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டால் நிச்சயமாக சகோதர உறவு இருக்காது. குறிப்பாக செவ்வாயுடன் சனி சம்பந்தப்பட்டாலும் இந்த புதன் நீச்ச சனியுடன் சம்பந்தப்பட்டாலும் நிச்சயமாக சகோதர உறவு இருக்காது. சகோதர உறவு இல்லை என்றாலும் பரவாயில்லை, ஒருவருக்கொருவர் விரோதமும் ஆகி ஒரு சிறிய விஷயத்திற்கே பெரிய விரோதங்களை கொண்டாடுவார்கள். எந்த நல்லது கெட்டதிலும் கலந்து கொள்ள மாட்டார்கள். நீயா நானா என்று பிறவி ஜென்ம விரோதி போல் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கட்டாயம் பலருக்கு அனுபவபூர்வமாக வருகின்றது. உதாரணமாக மேஷத்திலே சனி இருந்து செவ்வாய் 7ல் இருந்தாலும் உடன் புதன் சம்பந்தப்பட்டாலும் நிச்சயமாக சகோதர உறவு என்பது மருந்துக்கு கூட இருக்காது என்பதே உண்மை. முதலில் சொன்னது போல புதன் வலிமையாக இருந்து குரு, வளர்பிறை சந்திரன், சூரியன், செவ்வாய் சம்பந்தப்பட்டால் இளைய சகோதரன் மிக மிக அற்புதமாக இருக்கும். தான் ஆடவில்லை என்றாலும் சதை ஆடுவது என்ற பழமொழிக்கேற்றாற்போல் தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்கின்ற சொல்லுக்கேற்றாற்போல் அண்ணனுக்கோ தம்பிக்கோ ஒன்று என்றால் முதலில் ஓடி ஓடி வந்து நிற்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டாகும். அதே மேஷ லக்னத்திற்கு 11 கூடியவர் சனி. இவர் சகோதரக்காரனாக இருந்தாலும் 11ஆம் வீட்டு அதிபதி சனி என்பது செவ்வாய்க்கு ஜென்ம பகை. அவர் 11இலே இருந்தாலும் அல்லது 10இலே இருந்தாலும் மற்ற இடங்களில் வலிமையாக இருந்தாலும் குரு நேரடியாக சம்பந்தப்பட்டால் நிச்சயமாக சகோதரக்காரன் என்கின்ற சகோதரக்காரனுடைய தன்மை செவ்வாய்க்கு இருப்பதினால் சனியினுடைய அந்த பகைத்தன்மை குருவினுடைய பார்வையால் நிச்சயமாக கம்மியாகி சகோதர உறவு இருக்கும். நிச்சயமாக பெரிய அளவில் குரு சம்பந்தத்தால் விரோதம் இருக்காது. குறிப்பாக சந்திரனுடைய பார்வையும் பல வகையில் சனியினுடைய தீவிரத்தை குறைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். சுக்கிரனுடைய பார்வையும் சனியினுடைய தாக்கத்தை குறைக்கும். ஆக சகோதர ஒற்றுமை சனிக்கு குருவினுடைய சம்பந்தம் இருந்தால் நிச்சயமாக இருக்கும். மாறாக முதலில் சொன்னது போல சனியும் நீச்சம் அடைந்து செவ்வாய் சம்பந்தப்பட்டாலும் சனி செவ்வாயுடன் ராகு கேது சம்பந்தப்பட்டாலும் மூத்த சகோதரிடத்திலே மருந்துக்கு கூட சகோதர ஒற்றுமை நீங்கள் பார்க்க முடியாது. நாட்டில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரிவினைக்கும் சகோதர ஒற்றுமை இல்லாமல் போவதற்கும் அவர் எக்கேடு கெட்டு போனால் எனக்கென்ன என்று ஒதுங்கி வாழக்கூடிய நிலைமைக்கும் மிக மிக மோசமான விரோதங்கள் வருவதற்கெல்லாம் மேலே சொன்ன கிரக அமைப்பே அதற்கு அடிப்படை காரணமாக ஆகும். ஆக மேஷ லக்னம் இன்னாதான் சகோதர காரணமாக இருந்தாலும் 3ஆம் வீட்டு அதிபதி புதனும் பகை, 11ஆம் வீட்டு அதிபதி சனியும் பகை. அவர்களுக்கு மேலே சொன்ன பிரகாரம் குரு சுக்கிரன் சந்திரன் சம்பந்தம் இருந்தால் நிச்சயமாக சகோதர ஒற்றுமை மேம்படும். பெருந்தன்மையாக மேஷ லக்னக்காரர்கள் சகோதரர்களை ஏற்றுக்கொள்வார்கள். இல்லை என்றால் நீச்ச சனியோ மற்ற ராகுகேது சம்பந்தத்துடனோ செவ்வாய் புதன் சனியுடன் சம்பந்தப்பட்டால் மருந்துக்கு கூட சகோதர ஒற்றுமை இருக்காது என்பதே அடிப்படை ஜோதிட உண்மையாகும். இது நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் அனுபவபூர்வமாக அது கட்டாயம் நாம் வாழ்வில் காணக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதுவும் குறிப்பாக அந்த தசாபுத்தி காலங்களில் ஆதரவோ இல்லை விரோதங்களோ வரும் என்பதே உண்மையாகும். மீண்டும் நான்காம் வீட்டின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை மேஷலக்னம் ஆரம்பித்து மீனலக்னம் வரை என்பதை பார்க்கலாம். நான்காம் வீட்டின் மூலமாக கல்வி, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், உடல் சுகம் போன்ற எண்ணற்ற விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படிப்பட்ட சுப பலன்கள் ஏற்படுகிறது, ஏன் சுப பலன்கள் ஏற்படவில்லை என்பதை ஒவ்வொரு லக்னத்திற்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் விரைவாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.
விரைவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.